Hi guys, welcome to Cine Times Babu family. Tirupattur Ladakh two thousand twenty ஃபோரில் இன்றைக்கி இருபத்தஞ்சாவது நாள். பயங்கரமாக இருக்குது. அது இன்றைக்கி டெல்லியில் இருக்கோம். டெல்லியிலேருந்து இப்போ ஹரியானா கிளம்ப போகிறேன். ஸோ டெல்லியிலேருந்து ஹரியானா ஸ்டேட்டுக்குள்ள என்ட்ரி ஆகுது, செம ஹாப்பி. அண்ட் அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். தமிழ்நாடை ஸ்டார்ட் பண்ணோன்னா அதுக்கப்புறம் ஆந்திர பிரதேஷ் வந்தேன், அதுக்கப்புறம் தெலுங்கானா கிராஸ் பண்ணியிருக்கேன், அண்ட் அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா கிராஸ் பண்ணியிருக்கேன், அண்ட் மத்திய பிரதேச கிராஸ் பண்ணியிருக்கேன், உத்தரப்பிரதேச கிராஸ் பண்ணியிருக்கேன், ஆக்ராலாம் போயிருக்கோம். அண்ட் அதுக்கடுத்து டெல்லிக்கு ரீச் ஆகிருக்கேன். அண்ட் இப்போ கோயிங் டு ஹரியானா. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்டும் ஒரு ஒரு மாநிலத்தையும் நம்ம அப்படியே கிராஸ் பண்ணி வந்துட்டுருக்கோம். நிறைய அனுபவங்கள், நிறைய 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 லேர்னிங்ஸ். ஸோ திரும்பவும் இவ்வளோ நாள் ஆல்மோஸ்ட் வந்து two thousand four hundred kilometres cross பண்ணியிருக்கோம். இவ்வளோ நாள் என் கூட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணும்போது என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி எப்படி இருக்குது, இந்த நாள் எப்படி இருக்குது, வேறு ஸ்டேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபுல் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க போயிட்டே பேசலாம்.
காய்ஸ், காலையில் சாப்பாடு இதுதான். ஆக்சுவலி இது ஒரு விதமாக பூரி இருக்குது. ஆக்சுவலி இது என்ன பூரின்னு தெரியல, கலராக இருக்குது. And as usual puri and sambar. இங்கே சாம்பார் அந்த அளவுக்கு இல்லை, பட் ஓகே. டாலுன்னு சொன்னாங்களே அந்த அளவுக்கு இல்லை. பட் பூரி மட்டும் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே பொச பொச பொசன்னு இருக்குங்க. சரி, நம்ம சாப்பிட்டு கிளம்பலாம். அப்படியே ட்ராவல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டெல்லியை கிராஸ் பண்ணி அப்படியே ஹரியானா உள்ளே தான் போயிட்டுருக்கேன். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன ஊருன்னா சோனா, சோனாவை என்ன ஒரு பேருங்க. அந்த வழியை தான் போயிட்டு ரைட் எடுத்து ஹரியானாவை கிராஸ் பண்ணி பஞ்சாப் போனோம். சரி, இந்த ஹைவே கீழே பார்த்தா ஒரு கடை. ஸோ அதனால் நம்ம சைக்கிளை வாகனத்தை நிறுத்திட்டு அப்படியே அவர்கிட்ட போய் என்ன தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாமளும் பார்க்க வந்திருக்கேன். ஏன்னா குண்டாவை கவுத்து போட்டிருக்காங்க பாருங்களேன். ஒரு க்யூரியாசிட்டி இருந்துச்சு, அதனால தான் சரி என்ன இருக்குதுன்னு கேட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பார்க்கலாம் இருங்க, இவர் தவாலாம் வச்சுருக்காரு, என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். பெருசாக வேறு எதுவும் இல்லைங்க, நிறைய எக்ஸ்பிரேஷன் பண்ணிட்டணும்னு தோணுது. அதே உருளைக்கிழங்கு, பட்டாணி, வெங்காயம், குக்கும்பர், ஒரு பச்சை மிளகா, ரெடிமேட் சப்பாத்திங்க. மற்றபடி வேறு எதுவும் பெருசாலாம் இல்லைங்க. ஆனால் இது கிடச்சதே பெரிய விஷயந்தான். சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி மட்டமாக இருந்ததெல்லாம் சொல்லவே முடியாது. ஆனால் இந்த ஊர் ஃபுட்டு இந்த ஊர் ஃபுட்டு தான். ஸோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு தான், நல்லா இருந்தது, ருசிக்கும் அளவில் இருந்தது. இதில் ஒரு கஷ்டமான விஷயம், இவ்வளோ நாளாக வந்து போர்டு இல்லையே போர்டு இல்லையே எந்த ஊருக்கு போகிறோன்னு தெரியலையே, ஒரு போர்டு இல்லையேன்னு ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த தடவை போர்டு இருந்தும் எதுக்கு வச்சுருக்காங்க, எங்கே வச்சுருக்காங்க, ஏன் வச்சுருக்காங்க, இதில் என்ன எழுதியிருக்கு ஒன்றும் புரியலங்க. இப்போ வச்சும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு, இல்லாமையும் ஒன்றும் புரியல, வச்சியும் ஒன்றும் புரியல. அப்படியே போயிட்டுருக்கேன்.
எதிர்காற்று பயங்கரம். நம்ம கொடி பாருங்கள் ஆப்போசிட்டில் பறக்குது. எதிர்காற்று வேறு லெவல். அதனால் மெதுவாக அடிச்சுன்னு போயிட்டுருக்கேன். வாங்க பார்ப்போம் இன்றைக்கி என்னன்ட்டு. கைஸ், நம்ம அப்படியே போயிட்டே இருந்தோம் இல்லையா, நமக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம் கடையில் பார்த்தோம். ஆக்சுவலி லட்டு பார்த்தீங்களா? லட்டை பார்த்துட்டு நம்ம சாப்பிடாம போனால் நல்லா இருக்குமா? அதனால் அப்படியே லட்டு சாப்பிட வந்திருக்கேன். ஸ்வீட் கடை இது ஆக்சுவலி. ஆனால் லட்டு சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு. சரி, லட்டு சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம். லட்டு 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 ஆ தோ ஏக் தோ ஆ. பார்த்தீங்களா லட்டு நாலு கியூப் தனித்தனியாக இல்லையாம். அதனால் இது ரெண்டுத்தையும் நான் தான் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு வாங்கினாலும் ரெண்டு நான் தான் சாப்பிடுவேன்ல. எப்படி இருக்கு லட்டு? ரொம்ப நாளாச்சுங்க லட்டு சாப்பிட்டு. சரி வாங்க லட்டு சாப்பிடுவோம். இப்போ கிளம்பலாங்க. மொத்தம் ஆறு லட்டு வெறித்தனமாக சாப்பிட்டாச்சு. அப்படியே கிளம்புவோம் இதை நோக்கி. வாங்க கிளம்புவோம். ஆறு லட்டு நல்லா தாங்குங்க. இதுக்கப்புறம் ஸ்வீட் சாப்பிட்டா எனர்ஜி பயங்கரமாக வரும். வாங்க போவோம், அப்படியே போகலாம் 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 போகலாம்.
ஹாய் காய்ஸ், ஃபுல்லாக ரைட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து பெட்ரோல் பங்க் வந்தாச்சு. இந்தியன் பெட்ரோல் பங்க் தான். ஐயையோ, ஆமாம், இந்தியன் பெட்ரோல் பங்க் தான். கேட்டோம், ஆல்மோஸ்ட் ஓகே சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி வந்து ரெண்டு ரிஜெக்ட்ருங்க, ரெண்டுமே ரிஜெக்ஷன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெட்ரோல் பங்க்கில் பார்க்கிங்கில் ஸ்டே பண்ண சொன்னாங்க. ஐ மீன் என்னன்னா, இந்த ஹைவே போயிட்டே இருக்கும், பக்கத்தில் ஒரு ரோடு இருக்கும் இல்லைங்களா, அங்கே ஸ்டே பண்ண சொன்னாங்க. சைக்கிள் உள்ளே விட்டுங்க. இன்னொருத்தரும் வந்து சேம் ஆஸ் யூஷுவல் அந்த மாதிரி தான், கொஞ்சம் அவுட்டரில். நம்மளே கொஞ்சம் சேஃப் இருக்கணும் சேஃப் இருக்கணுன்றதுனால தான் நம்ம பெட்ரோல் பங்க்கில் ஸ்டே பண்ணுறோம். பட் ரெண்டு இடத்துல கொஞ்சம் ரிஜெக்ஷன் பண்ணதால கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. மனசே வலிக்குது அந்த மாதிரி சொல்லலாம். ஏன் வலிக்குது, எதுக்கு வலிக்குதுன்னு தெரியும். ஸோ மனசே ஒரு மாதிரியாக பட பட படன்னு இருக்குது. ஸோ ரிஜெக்ஷன் ஆனோடனே கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. அண்ட் அதே மாதிரி இப்போ சேம் மூணாவது பெட்ரோல் பங்க் வந்துச்சு. ஓகே, இங்கே ஸ்டே பண்ணிக்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம சைக்கிள் இங்கே தான் நிற்குது. இப்போ நம்ம போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்து நம்ம இங்கே வந்து டென்ட்டெல்லாம் போட்டு இது பண்ணலாம். ஓகேவா? ஸோ சாப்பிட வேறு போகணும். அங்கே என்ன சாப்பாடு கிடைக்க போகுதுன்னு தெரியல. அதாங்க என்ன சாப்பாடு. ஏன்னா ஃபஸ்ட்டு இங்கே க ஓகே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணும். ஏன்னா சப்போஸ் டிலே ஆச்சுன்னு வச்சிங்களேன், நம்ம இன்னும் தூரம் போக வேண்டியதாக இருக்கும். சப்போஸ் சாப்பிட்டோன்னு வச்சிங்கன்னா எட்டு மணிக்கு மேலே ஆகிடும். இப்போயே பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி செவன் தேர்ட்டின்றதால போய் நம்ம சாப்பிட்டு வந்து டென்ட் போட்டு தூங்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஓகே, சரி வாங்க அப்படியே நம்ம சாப்பிட போவோம். சாம்பார், ரைஸ், டால், அப்புறம் இன்னொரு டால், வெங்காயம். ஸோ இதுதான் லைட்டாக சாப்பிட்டேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு சாதம் சாப்பிட்டு. அதனால் சாதம் சப்பாத்தி இருந்தது. சப்பாத்தி வேண்டாம், சரி சாதம் சாப்பிட்லாம். சாதமும் லைட்டாக டால் ஏற்றுனா நைட்டு கொஞ்சம் டைஜஷன் ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் சப்பாத்தியே சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஸோ அதனால் நிறைய திட்டு வாங்குறேன். எப்போ பார்த்தாலும் சப்பாத்தியே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய திட்டு வாங்குறேன். அதனால் இப்போ சாதம் சாப்பிட்டா சந்தோஷப்படுவாங்க, அதுக்காக தான். ஸோ ஹாப்பி சாதம் சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம சீக்கிரமாகவே தூங்கலாம். இன்றைக்கி ரைடு கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்டாப் பண்ணிட்டோம் பலதரப்பட்ட காரணத்தினால.
சீக்கிரமாக ஸ்டாப் பண்ணிவிட்டு ஸ்டே எடுத்துகிட்டு அதை வந்தாச்சு. டென்ட்டு போட்டு நம்ம படுக்கணும். எப்படியாவது தூங்க ட்ரை பண்ணணும். Lot of thinking. So அதனால் தூங்கணும், காலையிலேருந்து கிளம்பணும். எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. இனி வரும் நாட்கள் ரொம்ப கொஞ்சம் கடுமையானதான். என்னென்ன சோதனை அனுபவிக்க போகிறேன்னு எனக்கே தெரில. ஆக்சுவலி இந்த ரைடு நான் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து முடிக்கிறதுக்குள்ளே நான் என்னென்ன அனுபவிக்க போகிறேன், என்னென்ன ஏற்றுக்க போகிறேன், என்னென்ன இதை தடைகளை தாண்ட போகிறேன், ஃபேஸ் பண்ண போகிறேன்னு எனக்கே தெரில. கொஞ்சம் நஞ்சமாக ஐயோ அதை சொல்லவே முடியாது. அதை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான சக்தி இல்லை என்கிட்ட. மெயினாக அந்த ஒரு விஷயந்தான். மேக்ஸிமம் என்னால் எக்ஸ்போஸ் பண்ணால் இன்னொருத்தரால் வந்து தாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுவேன். அதனாலே நான் மேக்ஸிமம் இன்சைட். ஸோ இந்த ரைடு முடிக்கிறதுக்குள்ளே நான் என்ன பாடுபட போகிறேன், என்னெல்லாம் அனுபவிக்க போகிறேன்னு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஆக்சுவலி இப்போ எனக்கு அந்த பாட்டு தான் ஒன்று ஞாபகம் வந்துச்சு, ஆண்டவனை பார்க்கணும் அவனுக்கு ஊற்றணும்னு சொல்லிட்டு அந்த சாங் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ அந்த ரைடு முடியறதுக்குள்ளே ஒரு வழி பற்றுவோம் போல இது. பார்ப்போம். எல்லாமே நம்மளுக்கு ஒரு அனுபவம் அண்ட் எல்லாமே நமக்கு வந்து ஒரு பாடம். என்ன பண்ணுறது, நம்மளால் வந்து வருத்தம் மட்டும் தான் பட முடியும் இப்போதைக்கு. Okay fine. So வாங்க, குட் நைட். நான் இதோட அந்த வீடியோ நான் முடிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நாளைக்கு சாயந்தரம் ஆறு இருபதுக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu. Bye bye.